அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் மே மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள குறுக்கெழுத்து புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். 1. மேலிருந்து கீழ். நளனின் ஜோடி. நளனின் ஜோடி தமயந்தி. நளனின் ஜோடி தமயந்தி. 11. இடமிருந்து வலம். மனிதன் வாழ்வில் மூப்பு நரை இது என்பது தவிர்க்க முடியாது. மூப்பு நரை திரை. இங்கே தீ இருக்கு, ரை மட்டும்தான் போடணும். ரை. 18. கீழிருந்து மேல். காய்ச்சல் குணமாக மருந்து டேஷ் உண்ண வேண்டும். மருந்து மாத்திரை உண்ண வேண்டும். ரயில முடியுது. மாத்திரை. மா தி மாத்திரை உண்ண வேண்டும். 14. வலமிருந்து இடம். மிச்சம். மிச்சம்னா மீதி. மீதி. 17. இடமிருந்து வலம். எதிர்பார்த்தது நடக்காவிட்டால் டேஷ் தான். எதிர்பார்த்தது நடக்கலைன்னா ஏமாற்றம் தான். ஏமாற்றம். 20. கீழிருந்து மேல். பட்சி. பட்சின்னா பறவை. பறவை பறவை. 20. இடமிருந்து வலம். திருவேற்காடு போல திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு காடு. பழவேற்காடு. ப இருக்கு பழ காடு, பழவேற்காடு. இப்போ 23. கீழிருந்து மேல். டேஸ் தெரியாமல் காலை விடாதே. டேஸ் தெரியாமல், ஆழம் தெரியாமல். லா இருக்கு, இம் இருக்கு, நம்ம ஆ மட்டும்தான் போடணும். ஆழம் தெரியாமல் காலை விடாதே. 24. கீழிருந்து மேல். முரளி நடித்து சேரன் இயக்கிய திரைப்படம்.
பொற்காலம். இரு இருக்கு, ரெண்டாவது எழுத்து போ, இற்காலயம் பொற்காலம். போயே காலயம் பொற்காலம். 16 இடமிருந்து வலம். பறவையின் மூக்கு. பறவையின் மூக்கு அழகு. அழகு அழகு. 26 வலமிருந்து இடம். தூள் தூளாக்குதல் என்பதை டேஷ் டி என சொல்லலாம். தவிடு பொடியாக்குறது. தவிடு பொடி. தவிடு பொடி. தவிடு பொடியாக்கிடுறாங்களாம். அதான். அதுக்கப்புறம் இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு. என்னதுன்னு பார்த்துருவோம். கொஸ்டின் 21 மேலிருந்து கீழ். சாது மிரண்டால் டேஷ் கொள்ளாது. சாது மிரண்டால் காடு கொள்ளாது. அப்புறம் 19 இடமிருந்து வலம். டேஷ் மாறிய பறவைகள். திசை மாறிய பறவைகள். திசை. அப்போ இதுக்கு ஆன்சர் வந்துருச்சு. என்னதுன்னு பார்த்துருவோம். விடுதின்னு வந்திருக்கு. 25 கீழே இருந்து மேல். இலவசமாக சோறு போடும் இடம் சத்திரம். அதுதான் விடுதின்னு வந்துருச்சு. விடுதி விடுதி. இப்போ 15 மேலிருந்து கீழ். இக்கரைக்கு அக்கறை டேஷ். இக்கரைக்கு அக்கறை பச்சை. சைல முடியுது. ப இச்சை பச்சை. 17 மேலிருந்து கீழ். பிசாசு முதலியவற்றை ஏவி விடுதல். ஏவல். ஏல ஆரம்பிக்குது. ஏ வ இல் ஏவல். 22 வலம் இருந்து இடம். புதினம். புதினம்னா நாவல். நா வ இல் இருக்கு நாவல். அப்புறம் 2 மேலிருந்து கீழ். நீதிக்கு தலை டேஷ் திரைப்படம். நீதிக்கு தலை வணங்கு. வ ந இங்கு வணங்கு. 9 வலம் இருந்து இடம். பொருட்களை சேமித்து வைக்கும் இடம். பொருட்களை சேமித்து வைக்கும் இடம் கிடங்கு. கூல முடியுது. கி கி ட இங்கு கிடங்கு. 4 கீழிருந்து மேல். கீழிருந்து மேல். 4 கோடு. குதிரை வகை ஒன்று டேஷுக்கு திரை.
வரி வரி வரி. 4. இடமிருந்து வலம். ஜெமினி கணேசன் நடித்திருந்த திரைப்படம் டேஷ் இக்கோட்டை வாலிபன். வஞ்சிக்கோட்டை வாலிபன். வ இஞ்சி ஜி வஞ்சி, வஞ்சிக்கோட்டை வாலிபன். 7. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 7. இதிலிருந்து நூல் எடுக்கலாம். கடைசி எழுத்து இல்லை. இதிலிருந்து நூல் எடுக்கலாம்னா பஞ்சில் இருந்து ப ப இஞ்சி கடைசி எழுத்து தான் இல்லைன்ட்டாங்க. ஓகே. இடமிருந்து வலம். 1. மருத்துவ கடவுள். மருத்துவ கடவுள் அப்படின்னா தாவாரின்னு 3 எழுத்து வந்துருச்சு. அப்போ தன்வந்திரி. த இன் வ இன் தரி, தன்வந்தரி. அப்புறம் 3. வலமிருந்து இடம். இவன் உடையான் படைக்கு அஞ்சான். தம்பி உடையான் படைக்கு அஞ்சான். தம்பி உடையான் படைக்கு அஞ்சான். 3. மேலிருந்து கீழ். கிராம அதிகாரி கணக்கு பிள்ளைக்கு அடுத்த நிலையில் உள்ளவர் தலையாரி. தாயிற்கு லை, தலை யாரி, தலையாரி. 8. இடமிருந்து வலம். செவிலித்தாய். செவிலித்தாய் யாழ முடியுதா? ஒரே எழுத்து தான். ஆயா. ஆ தான் போடணும். ஆயா. 10. இடமிருந்து வலம். கிராமத்து கோவில்களில் பூஜை செய்பவர் பூசாரி. ரீல முடியுது. நம்ம பூ பூசாரி, பூசாரி. 13. இடமிருந்து வலம். ஆம்புலன்ஸ் வண்டியில் ஒலிக்கும் கருவி சத்தம் ஆங்கிலத்தில் முற்றுப்பெறவில்லை. சைரன். சை ர இன்னு, இன்னு தான் இல்லை, முற்றுப்பெறவில்லை. சைர, அவ்வளோதான். 8. மேலிருந்து கீழ். சாஸ்திர முறைப்படி நடத்தல். சாஸ்திர முறைப்படி நடத்தல்னா ஆச்சாரம். ஆச்சார இம்மு தான் போடணுங்க. ஆச்சாரம். அப்போது 15. வலமிருந்து இடம்.
வாத்திய கருவி ஒன்று, கடைசி எழுத்து இல்லை. ப இம்முன்னு வந்திருக்கு. பை, பம்பை. பம்பைக்கு தான் கடைசி எழுத்து இல்லை. ஓகே. 6 மேலிருந்து கீழ். ஆண். ஆண்னா என்னது? ஆடவர். ஆட வ இர் ஆடவர். 12 இடமிருந்து வலம். நோவு. நோவு அப்படின்னா வலி. வா இருக்கு, லீ தான் போடணும். இது ஆன்சர் வந்திருக்கு. என்னதுன்னு பார்த்துருவோம். 9 மேலிருந்து கீழ். பயம். பயம்னா கிளி. கிளின்னு வந்துருச்சு, அவ்வளோதான். அப்புறம் என்னது எழுதலை. 10 பூஜை, பேச்சு வழக்கு. 10 மேலிருந்து கீழ். 10 இந்த இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு. பூசை. பூசைன்னு வந்துருச்சு, அவ்வளோதான். எல்லாமே நம்ம எழுதிட்டோம். இன்றைய குறுக்கெழுத்து புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இப்போ எல்லாம் செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாம் எழுதி முடிச்சிட்டோம். வலம் இருந்து இடம், பொருட்களை சேர்த்து வைக்கிறதும் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ். சாதி மிரண்டால் 21. சாதி மிரண்டால் காடு கொள்ளாது எழுதிட்டோமே, எழுதிட்டோம். கீழிருந்து மேல். புறாவுக்கு கீழிருந்து மேல் 5. புறாவுக்கு தன் சதையை அறுத்து தந்த மன்னன் சிபி சக்கரவர்த்தி. சிபி ஆன்சர் வந்துருச்சு. சிபி சிபி சக்கரவர்த்தி. ஓகே, இன்றைய குறுக்கெழுத்து புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.